ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் Deepavali special sweet recipe தான் பார்க்க போகிறோம். கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டுக்கு வீட்டில் சுலபமாக எப்படி பாதுஷா செய்யறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாதுஷா செய்யறதுக்கு மாவு முதல்ல பெசரி எடுத்துக்க போகிறோம். மெஷரிங் கப்பில் தான் நான் அளந்து சொல்ல போகிறேன். இந்த கப்பில் ஒரு கப்புக்கு ஃபுல்லாக கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு, மைதா மாவு, இது ரெண்டுத்துலையுமே செய்யலாம். மைதா மாவில் செய்ய போகிறீங்க அப்படின்னா இதில் சேர்க்குற இன்க்ரீடியன்ஸோட அளவு இதில் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதே குவான்டிட்டியில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் இது கூட இந்த குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் பவுடர், அதே அளவுக்கு பேக்கிங் சோடா, இட்லி சோடா உப்பு இருக்குது பாருங்கள், அதில் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, சால்ட் உப்பாக. நெக்ஸ்ட் இது கூட நல்லா கெட்டியான புளிக்காத தயிர் 2 ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே அதே ஸ்பூனில் 2 ஸ்பூன் நெய். இது எல்லாத்தையும் முதல்ல பெசரி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் இப்போதைக்கு சேர்க்க வேண்டாம். இந்த தயிர், நெய், நம்ம சேர்த்துருக்கிற அந்த பேக்கிங் பவுடர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா பெசரி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சதும் இதில் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நார்மல் வாட்டர் விட்டு இதை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சுடுதண்ணிலாம் தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. மொத்தமாக தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா கூட அளவு தெரியாது, ரொம்ப லூஸாயிரும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா சாஃப்டான தோவாக இந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டு எடுத்திருக்கேன். நல்லா அழுத்தம் கொடுத்தும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா ஊற வச்ச பிறகு இதை பிசையக்கூடாது, மாவை அப்படியே உருட்டி எடுக்கணும். இப்போ நல்லா மாவு பிசைஞ்சிட்டோம். இதை நல்லா மூடி வச்சு 1 hour அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நல்லா ஊறினதும் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 1 hour ஆயிருக்கு. நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். மாவு நல்லா ஊறியிருக்கு. உள்ளே பாருங்கள், இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்கணும். மாவு ஒன்று சேர்ந்து இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும் மாவு. இதுதான் பர்ஃபெக்டான பதம் பாதுஷாவுக்கு. இப்போ இதை வந்து பிசைஞ்செல்லாம் விட வேண்டாம். இதை அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து பாதுஷாவாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு நல்லா உருட்டிக்கிறேன். நல்லா உருட்டிட்டு லேசாக ஒரு ப்ரெஸ் மாதிரி கொடுத்துக்கோங்க. உளுந்த வடைக்கு ஓட்டை போடுவோம் இல்லையா, அதே மாதிரி முழுசாக போடாமல் லேசாக ப்ரெஸ் பண்ணி மட்டும் விடுங்க. இந்த மாதிரி நம்ம மாவை பிசைஞ்சு விட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லேயராக கிடைக்காது. அதனால் ஊறின பிறகு மாவை பிசைஞ்செல்லாம் விட வேண்டாம். அப்படியே எடுத்து உருட்டி இந்த மாதிரி பாதுஷாவாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையுமே நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். நம்ம எடுத்த அளவு சரியாக ஒரு 10 பாதுஷாவுக்கு கிடைக்கும். வீட்டில் 4 பேர் இருக்கீங்கன்னா இந்த அளவுக்கு செஞ்சீங்க அப்படின்னா சாப்பிட சரியாக இருக்கும். இப்போ எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட் சர்க்கரை பாகை காய்ச்சி எடுத்துட்டு நம்ம பாதுஷாவை பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் மாவு எடுத்து அதே கப்பில் ஒரு கப்புக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறேன். அதே கப்பில் ஒரு கப்புக்கு தண்ணி, ஒரு கப் சர்க்கரை, ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம பொரிச்சு எடுக்கிற அந்த பாதுஷாவை இதில் நல்லா நனைய வைக்க சரியாக இருக்கும். சர்க்கரை பாகு பதம்னு பார்த்தீங்கன்னா பிசுக்கு பதம் இருந்தால் போதும். சர்க்கரையை கரையை விட்டு சரியாக ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. ஹையில் வச்சு இந்த மாதிரி ஓரளவுக்கு வற்றி ஒரு பிசுக்கு பதத்தோடு கிடைக்கும். இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்க்கலாம். லைட்டாக கையில் இந்த மாதிரி எடுங்க. கையில் இந்த மாதிரி தேய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா லேசாக ஒட்டி வரணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கம்பி பதம்லாம் தேவையில்லை.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். இது நல்லா ஒரு மிதமான சூட்டுக்கு இருக்கணும். சூடோடு நம்ம அந்த பாதுஷாவை பொரித்து சேர்க்கக்கூடாது. இது மிதமான சூட்டுக்கு ஆறுறதுக்குள்ளே நம்ம பாதுஷாவை பொரிச்சு எடுத்துடலாம். இன்னொரு அடுப்பில் பாதுஷா பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை காய வச்சுருக்கேன். காயிற பதம் ரொம்ப முக்கியம். சிம்மில் வச்சு ஒரு 3 நிமிஷம் காய வைங்க. எண்ணெயோட சூடு லேசான சூடாக இருக்கணும். மிதமான சூட்லேயும் காய வைக்கக்கூடாது. மிதமான சூட்லேயே இந்த மாவை போட்டு இதை பொறுமையாக இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நீங்கள் மிதமான தீயிலையோ ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாவை போட்டிங்கன்னா டக்குன்னு கலர் மாறிடும். மாவு உள்ளே வேகவே வேகாது. அதனால் எண்ணெயை குறைவான தீயிலே காய வச்சு முழுமையாக காயறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி போட்டு இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கி இந்த மாதிரி மாவுக்கு மேலே ஒரு மாதிரி வெடிப்புத்தன்மை வரும். இந்த மாதிரி வந்ததுமே திருப்பி போடுங்க. லைட் கோல்டன் ப்ரௌனாக ரெண்டு பக்கமே ஈவனான கலரில் இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ திருப்பி போட்டதுமே திரும்பியும் எண்ணெயோட சலசலப்பு கொஞ்சம் இருக்கும். அதுக்கப்புறம் சுத்தமாக இந்த மாதிரி எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதும் கலரை ரெண்டு பக்கம் ஈவனாக வரணும். இப்படி வந்தது அப்படின்னா உள்ளே நல்லா மாவு வெந்து பாதுஷா பர்ஃபெக்டாக நமக்கு கிடச்சிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ எண்ணெயிலேருந்து நல்லா ஃபில்டர் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்க்கரை பாகு மிதமான சூட்டில் இருக்கு இல்லையா, அதில் பொரிச்ச பாதுஷாவை நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா அதை ஊற விட்டுக்கணும். அதுக்கப்புறம் திரும்பி ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற பாதுஷாவை இன்னொரு பேட்சாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை பாகு மிதமான சூட்டுக்கு இருக்குது. இப்போ நம்ம இதை ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு 5 பொரிக்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதுஷா மாவு போட்டதுமே நல்லா கொஞ்சம் எலும்பி வரும். அதனால் கொஞ்சம் நம்ம இடைவேளை இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் கடாயை செட் பண்ணியிருக்கோம். அதனால் 5 மட்டும் பொரிச்சிட்டு அதே மாதிரி ஜீராவில் நனைய வைக்கிறதுக்கும் 5 போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை திருப்பி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் இது ஊறட்டும். திரும்பவும் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இன்னொரு பேட்சாக இருக்கிற அந்த 5 பாதுஷாவை பொரிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் நான் இடையில ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை மூடி வச்சு 10 நிமிஷத்தில் நல்லா ஜீரா உறிஞ்சிருக்கு. இப்போ இதிலேருந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த பாதுஷா ஊறின கேப்லேயே மீதி இருக்கிற அந்த 5 பாதுஷாவையுமே குறைவான தீயில இப்போ எப்படி பொரிச்சோமோ அதே மாதிரி பொரித்து எடுத்திருக்கேன். இப்போ இதையுமே இந்த சுகர் சிரப்பில் சேர்த்து 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஒரு ஜூஸியான பாதுஷா ரெடி. அப்படியே கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு செஞ்சு அசத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.